அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்றைக்கி நம்ம பொற்காலம் சேனலில் ஐஸ்வர்யம் தரும் வசிஷ்டர் அருளிய ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகரிஷி வசிஷ்டர் செய்த கடும் தவத்தின் போது அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி தோன்றி உபதேசித்த மந்திரம். தினமும் ஒரு முறையேனும் இந்த மந்திரத்தை கூறுங்கள், மகாலட்சுமி உங்கள் இல்லத்தில் குடியிருப்பாள். அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ ரீம் க்ளீம் ஸ்ரீ லக்ஷ்மி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து ஜபித்து வருகிறாரோ அவரை ஒருபோதும் வறுமை பீடிப்பதில்லை என்று அருளியதோடு, தினம் ஒரு முறையேனும் இந்த மந்திரத்தை ஜபித்தால் கூட நான் அவர்கள் இல்லத்தில் குடியிருப்பேன் என்று மகாலட்சுமி கூறி ஆசீர்வதித்ததாக மந்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் வீட்டின் பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிக்க மலர்களால் அலங்கரித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து பால், ஏலக்காய், பனங்கற்கண்டு சேர்த்த பாலை நிவேதனமாக படைத்து இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையேனும் ஜபித்தால் உங்கள் குடும்பத்திற்கு வறுமையே ஏற்படாது, உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி குடியிருப்பாள் என்று நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரித்து அனைவரும் மகாலட்சுமியின் ஆசியை பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.